குறிப்பாக உத்தரப்பிரதேசம் மற்றும் குஜராத்துகளில் இஸ்லாமியர்களுக்கு எதிராக பல திட்டங்களும் அவர்களை அடக்கி ஆள நினைப்பதும் போன்றவைகள் எல்லாம் இன்று வரையிலும் நடந்து வருகிறது. இப்போது அங்கிருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளுக்கும் மக்களுக்கும் மாநகராட்சி தலைவர்களுக்கும் அனைத்து அரசு துறையை சார்ந்தவர்களுக்கும் இப்போது ஒரு அறிக்கை சென்றிருக்கிறது யோகி ஆதித்யநாதனுடைய வாயிலாக. அதாவது இனிமேல் அடுத்த ஆறு மாதங்களுக்கு. வணக்கம். உத்தரப்பிரதேசத்தில் பாசிச அரசாங்கத்தினுடைய அதிகாரம் தான் அங்கே ஆட்சியில் இருக்கிறது என்று கூறினால் யாரும் நம்ப மாட்டார்கள். யோகியை புனிதராகவும் யோகியை புதிய தலைமுறையினுடைய சாமியாராகவும் உத்தரப்பிரதேச அரசாங்கம் போல் அல்லது உத்தரப்பிரதேச மாடல் போல் அனைவரும் இருக்க வேண்டும் என்றெல்லாம் மோடியும் அவரது கூட்டாளிகளும் பீட்டிக் கொண்டு நடப்பதெல்லாம் நமக்கு தெரியும். குறிப்பாக உத்தரப்பிரதேசம் மற்றும் குஜராத்துகளில் இஸ்லாமியர்களுக்கு எதிராக பல திட்டங்களும் அவர்களை அடக்கி ஆள நினைப்பதும் போன்றவைகள் எல்லாம் இன்று வரையிலும் நடந்து வருகிறது. இப்போது அங்கிருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளுக்கும் மக்களுக்கும் மாநகராட்சி தலைவர்களுக்கும் அனைத்து அரசு துறையை சார்ந்தவர்களுக்கும் இப்போது ஒரு அறிக்கை சென்றிருக்கிறது யோகி ஆதித்யநாதனுடைய வாயிலாக. அதாவது இனிமேல் அடுத்த ஆறு மாதங்களுக்கு யாரும் போராட்டம் என்ற பெயரில் வீதியிலோ அல்லது போராட்டத்தை துவங்கவோ கூடாது என்று தெள்ள தெளிவாக அவர்களுக்கு அறிக்கை கொடுத்திருக்கிறார்கள். மக்களோ அரசு அதிகாரிகளோ தங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளை அல்லது தங்களுக்கு செயல்முறைப்படுத்தப்படாத திட்டங்களை எப்படி மிகப்பெரிய அளவில் போராட்டங்கள் மூலமாகவும் பேரணி மூலமாகவும் பெறுகிறார்களோ அதை தற்போது ஆறு மாத காலத்திற்கு நிறுத்தி வைக்க வேண்டும் என்று யோகி ஆதித்யநாதனுடைய அரசாங்கம் கூறியிருக்கிறது. இது ஒட்டுமொத்தமாக ஜனநாயகத்தை கொன்று குவிப்பதற்கு சமமாக தான் பார்க்கப்படுகிறது. தங்களுக்கு ஒரு இன்னல் ஏற்பட்டால், தங்களுக்கு ஒரு பிரச்சனை ஏற்பட்டால், இந்த ஆட்சி அதிகாரத்தால் தாங்கள் ஏதாவது விஷயத்தை இழக்க நேரிட்டால் ஒரே விஷயம், கடைசி ஆயுதம் போராட்டங்கள் தான். ஆனால் அந்த போராட்டத்தையே ஆறு மாத காலம் நிறுத்தி வையுங்கள். எதற்காக? பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை கும்பமேளா அப்படிங்கிற மிகப்பெரிய விசேஷம் உத்தரப்பிரதேசத்தில் நடக்கிறது. அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடக்கவிருக்கிறது உத்தரப்பிரதேசத்தில். இதனுடைய செயல்முறையொட்டி இதற்காக பல லட்சக்கணக்கான மக்கள் அங்கே வந்து குவிவார்கள். கூட்ட நெரிசல்களில் இறந்து போகிறவர்கள், காணாமல் போகிறவர்கள், விட்டு போகிறவர்கள் என்று பல விஷயங்கள் அங்கே நேரிட வாய்ப்பு இருக்கிறது. இதற்கு முன்னெச்சரிக்கையாக பல வேலைகள் செய்ய வேண்டும். அதற்காக தான் அரசு அதிகாரிகளையோ அரசு துறை அதிகாரிகளையோ மாநகராட்சி அதிகாரிகளையோ மக்களோ எந்த ஒரு போராட்டங்களுக்காகவோ எந்த ஒரு பிரச்சனைகளுக்காகவோ போராட்டம் என்ற பெயரில் வீதிக்கு வரக்கூடாது என்று தெள்ள தெளிவாக யோகி ஆதித்யநாதனுடைய அரசாங்கம் கூறியிருக்கிறது.
நீங்கள் கும்பமேளா பனிரெண்டு வருடத்திற்கு ஒரு முறையோ பத்து வருடத்திற்கு ஒரு முறையோ இல்லது ஐம்பது வருடத்திற்கு ஒரு முறையோ நடத்திவிட்டு செல்லுங்கள், அதில் பிரச்சனை இல்லை. ஆனால் மக்களுக்கு என்ன உரிமை இருக்கிறதோ, அரசியல் அமைப்பு கூறக்கூடிய சட்ட திட்டங்களின்படி மக்களுக்கு என்ன உரிமை இருக்கிறதோ, அவர்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டால், அவர்களுக்கு பிரச்சனை ஏற்பட்டால் அவர்கள் போராட்டங்கள் வாயிலாக கண்டிப்பாக பெறலாம் என்று அனைவருக்கும் இருக்கக்கூடிய உரிமையை இப்போது யோகி அரசாங்கம் மீறி இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். போராட்டத்தை எதற்காக நிறுத்துகிறார்கள் என்றால், ஏற்கனவே உத்தரப்பிரதேச அரசாங்கத்தில் யோகியின் மீது மிகப்பெரிய வெறுப்பலைகள் இருக்கின்றன. இனி ஏதாவது ஒரு தவறு செய்ய போய் மக்கள் மீண்டும் போராட்டத்தை கொண்டு வந்தால் இனி நடக்கவிருக்கக்கூடிய கும்பமேளா மிகப்பெரிய அளவில் மோசமான ரீதியில் நடத்தப்படும் என்றும், அதனுடைய கட்டப்பெயர் அல்லது அதில் ஏற்படக்கூடிய மிகப்பெரிய களங்கம் யோகிக்கு போய் சேரும் என்று கருதிதான் தற்போது முன்னெச்சரிக்கையாக போராட்டங்களை நிறுத்தி இருக்கிறது. சமாஜ்வாதி கட்சியினுடைய தலைவர் அகிலேஷ் யாதவ் கூறும் பொழுது, மக்களினுடைய கையில் இருக்கக்கூடிய ஆயுதம் அல்லது மக்களுக்கு உரிமைகளை, மக்களினுடைய உரிமைகளை, சட்டத்திட்டங்கள் கொடுக்கக்கூடிய உரிமைகளை ஒட்டுமொத்தமாக நிராகரித்து ஜனநாயகத்தை கொன்றிருக்கிறது தற்போதைய இந்த அறிவிப்பு என்கிறதை தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். என்னவாக இருந்தாலும் அடுத்த வருடம் நடக்க இருக்கக்கூடிய கும்பமேளா விழாவையொட்டி இப்போதிலிருந்தே அனைத்து போராட்டங்களும் நிறுத்தப்பட வேண்டும் என்ற யோகியினுடைய கருத்திற்கு மிகப்பெரிய எதிர்ப்பு அலைகள் சொந்த கட்சியிலிருந்தே எழுந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் தற்போது வினோதமான விஷயமாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.